அதிபத்த நாயனார் தெரியுமா உங்களுக்கு? மீன் பிடிக்கிறதை தொழிலாக கொண்ட இந்த அதிபத்த நாயனார் நல்ல திறமசாலி. அதனாலேயே அங்க இருக்க மீனவர்களுக்கு தலைவராக இருந்து வந்தார். அந்த ஆழிக்கடல் முழுவதுமே இவருக்கு அத்துப்படி. அந்த ஆதி சிவனோட தீவிர பக்தன். இதனாலேயே கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறப்போ கிடைக்கிற மீன்ல சிறந்த மீனை சிவனுக்கு அர்ப்பணிப்பதாக திரும்ப கடலுக்குள்ளேயே விட்டுடுவாராம். அந்த ஆழிக்கடலும் இவர்களுக்கு சங்கு, முத்து, பவளம் அப்படின்னு வகை வகையா அள்ளி தந்து செழிப்பாக இருக்க உதவுச்சு. தன்னோட தீவிர பக்தனான அதிபத்த நாயனார் கிட்ட ஒரு திருவிளையாடலை நிகழ்த்த விரும்பிய அந்த ஈசன் இவரோட வலையில் மட்டும் எந்த மீனும் சிக்காத மாதிரி ஏற்பாடு பண்ணாரு. மத்த எல்லா மீனவர்களுக்கும் நிறைய நிறைய மீன்கள் கிடைக்கும். ஆனால் இவரோட வலையில எந்த மீனும் சிக்காது. இதனாலேயே இவரோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதித்தது. சில நேரங்களில் ஏதோ ஒரு நாள் ஒரே ஒரு மீன் மட்டும் சிக்கும். ஆனால் இவருக்கு தான் சிறந்த மீனை தன்னுடைய ஈசனுக்கு படைக்கிற வழக்கம் இருக்குதே, அதையும் தூக்கி கடலுக்குள்ளேயே விட்டுடுவார். அவர் சேமிப்பும் தீர்ந்து போச்சு, உணவும் கிடைக்கல, பசி பட்டினி. அப்பவும் ஈசனுக்கு படைக்கிறதை அவர் நிறுத்தல. ஒரு நாள் அவரோட வலையில வழக்கத்துக்கு மாறா பெரிய மீன் சிக்கிச்சு. அது சாதாரண மீன் போல இல்ல, முழுக்க முழுக்க தங்க மீன். அதுவும் தன்னோட உடல்ல வைரம், வைடூரியம், பவளம் அப்படின்னு பல ஜொலிக்கும் கற்களை செதில்களாக கொண்ட தங்க மீன் இந்த வலையில வந்து மாட்டுச்சு. கூட இருக்க எல்லோருக்கும் ஆச்சரியம். இந்த மீன் பல கோடி விலை போகும், இனி பசி பஞ்சம் இல்ல, உன்னுடைய வாழ்க்கையே உச்சத்துக்கு போகும் அதிபத்த நாயனா அப்படின்னு சொன்னாங்க. அவர் வறுமைக்கான தீர்வு, பசிக்கான உணவு, மாற்றத்திற்கான வழியாக வந்த அந்த மீனை ஒரு நொடி பார்த்து இதுவும் என் அப்பன் ஈசனுக்கு அப்படின்னு கடல்ல விட்டுட்டாரு. சுத்தி இருக்கவங்க திகைத்து போயிட்டாங்க. இவரோட இந்த செயலை பார்த்து அந்த ஆதி சிவன் பார்வதி தேவியுடன் இறங்கி கடல்ல இருந்து எழுந்து இவருக்கு காட்சி தந்து தன்னோட திரு தொண்டர்கள் மரபுல அதிபத்த நாயனாரையும் முக்கிய ஒருவரா சேர்த்து கொண்டார். இது நடந்தது நாகப்பட்டினம் மாவட்டம் நுழைபாடி என்ற ஊரில். இன்னைக்கும் அங்க இருக்க கயரோகண சுவாமி கோவில சிவனுக்கு தங்க மீன் அர்ப்பணிக்கிற நிகழ்வு நடந்து வருது. மீனவர்களும் இதை பெரிய திருவிழாவாக கொண்டாடுகின்றனர். அதிபத்தர் என்றால் சிறந்த பக்தர் என்று பொருளாகும். அதிபக்தர் என்பதே அதிபக்தார் என்று வழங்கப்படுகிறது.